இந்தியா ஒரு வரலாற்று பார்வை. இந்த வீடியோவை இணைந்து வழங்குவோர் கேன்வா, உங்கள் மனம் போல் வாழுங்கள் மற்றும் KTR GROUPS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு. EPISODE-2, இந்தியாவின் இழந்த பொற்காலம், மறைந்த ரகசியங்கள், குப்தர்கள், ஹர்ஷர்கள் மற்றும் மாபெரும் பல்கலைக்கழகங்கள். வணக்கம் நண்பர்களே. இந்திய வரலாறுனா நமக்கு பெரும்பாலும் ஞாபகம் வர்றது முகலாயர்கள் அல்லது பிரிட்டிஷ்கள். ஆனா இதுக்கு நடுவுல ஒரு சகாப்தமே இருக்கு. அதுதான் இந்தியாவின் பொற்காலம், the golden age of India. அந்த காலத்துல கல்வி, கலை, வர்த்தகம், அறிவியல் எல்லாமே உச்சத்தை தொட்டுச்சுன்னா நம்புவீங்களா? சீனால இருந்து வந்த ஒரு பயணி இந்தியாவை பத்தி என்ன சொன்னார் தெரியுமா? செல்வ செழிப்பும் ஒழுக்கமும் நிறைந்த மக்கள்னு எழுதி வச்சிருக்கார். அப்புறம் அப்படி என்னதான் நடந்துச்சு? வாங்க வாங்க, குப்த பேரரசு முதல் ஹர்ஷர்களின் ஆட்சி வரை நாம இழந்த அந்த பொற்காலத்தின் மர்மமான பக்கங்களை புரட்டி பார்க்கலாம். பகுதி 1: குப்த பேரரசின் உதயம் மற்றும் பொற்காலத்தின் ஆரம்பம். வட இந்தியாவில் மௌரிய பேரரசு விழுந்தக்கப்புறம் சின்ன சின்ன அரசுகள், குழப்பங்கள்னு இருந்த ஒரு சூழல். அப்போ கிபி 350ல ஒரு மாபெரும் சக்தி எழுந்துச்சு. அவங்க தான் குப்தர்கள். இவங்க மேற்கு நாடுகளோட வர்த்தக உறவுகளை பலமா வச்சுக்கிட்டாங்க. குறிப்பா ரோமானிய பேரரசோட கொண்டிருந்த வர்த்தகம் இவங்களுக்கு மிகப்பெரிய செல்வச் செழிப்பை கொண்டு வந்துச்சு. குப்தர்களின் ஆட்சி சுமார் 350 ஆண்டுகளுக்கு ஒரு பொற்காலமா இருந்துச்சு. வெளிநாட்டு பயணிகள், குஷானர்கள், சாகர்கள், பாரசீகர்கள்னு பலரும் வந்து போன ஒரு காலகட்டம் அது. இவங்களுக்கு பிறகு வந்த ஹூணர்கள், இவர்களின் ஆட்சி வந்து ஒரு சவாலா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. ஆனா இவ்வளவு பெரிய செல்வச் செழிப்புக்கும் முன்னேற்றத்திற்கும் முக்கிய காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க பார்க்கலாம். பகுதி 2: கலை, இலக்கியம் மற்றும் விஞ்ஞான புரட்சி. குப்தர்களின் பொற்காலத்துல இலக்கியம் எங்கேயோ போயிருச்சுங்க. சமஸ்கிருதம் செறிந்து வளர்ந்து நாடக ஆசிரியர் காளிதாசர் இவர்களின் அரசவையில இருந்த ஒரு நவரத்தினம்னு சொல்றாங்க. அவர் எழுதின சாகுந்தலம், ரகுவம்சம் போன்ற நாடகங்களும் காவியங்களும் இன்னைக்கும் நிலைச்சிருக்குங்க. பாணபட்டார் எழுதின ஹர்ஷ் சரித்திரம் மற்றும் காதம்பரி போன்ற இலக்கியங்கள் மிகவும் சிறந்த எடுத்துக்காட்டு. அறிவியல்ல குப்தர்கள் செஞ்ச சாதனைகள் பிரமிக்க வைக்குங்க. பூமி உருண்டையானதுன்னு சொன்னதுல இருந்து வானியல் கணிதம்னு எல்லாமே இவங்க காலத்துல தான் உச்சத்தை தொட்டுச்சு. ஆரியபாட்டா, வராகிரமர் போன்ற மாபெரும் அறிஞர்கள் பூஜ்ஜியத்தை கண்டுபிடிச்சது, தசம முறைன்னு இன்னைக்கு பயன்படுத்துற டெசிமல் சிஸ்டம், பல விஷயங்களுக்கு அஸ்திவாரம் போட்டது இவங்க தாங்க. இந்த விஞ்ஞான புரட்சி தான் உண்மையிலே இருந்த சகாப்தத்தை பொற்காலமா மாத்துச்சு.
பகுதி 3: உலகின் முதல் மாபெரும் பல்கலைக்கழகம் நாலந்தா. குப்தர்களின் காலத்துல சுமார் கிபி 637 உலக புகழ்பெற்ற நாலந்தா பல்கலைக்கழகம் நிறுவப்பட்டுச்சு. இது வெறும் கட்டடம் மட்டும் இல்லைங்க, ஒரு அறிவு புதையல். இது மேற்கத்திய நாடுகளுக்கே ஒரு சிறந்த ஆராய்ச்சி கூடமா விளங்கியிருக்கு. தட்சசீலம், விக்கிரமசீலம் போன்ற பல பல்கலைக்கழகங்களுக்கு இது ஒரு போட்டியாகவும் கல்வித்தரத்தை உயர்த்துவதற்காகவும் ஒரு தாளமாக மற்றும் தளமாகவும் இருந்துள்ளது. சீன பயணி யுவான் சாங் அவர்கள் இங்க வந்து கல்வி பயின்றிருக்கிறார். சித்திரகுப்தரின் அரசவையில் இருந்த பல கவிஞர்கள், யோகிகள், அறிஞர்கள்னு எல்லாருமே கல்வியையும் தத்துவத்தையும் வளர்த்தாங்க. நாலந்தாவுல 1000த்திற்கும் மேற்பட்ட பிக்குகள் படிச்சிருக்கிறாங்க. பௌத்தம், வேதாந்தம், தர்க்கம், இலக்கணம்னு பல துறைகள் இங்க கற்கப்பட்டிருக்கு. இப்படி ஒரு மாபெரும் கல்வி நிறுவனம் வேற எங்கேயும் அந்த காலத்துல இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ இந்த காலத்துல சொல்ற ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி மாதிரி இருந்திருக்கு நாலந்தா பல்கலைக்கழகம் அந்த காலத்துல. பகுதி 4: மதம் மற்றும் வழிபாட்டு முறையில் ஏற்பட்ட மாற்றங்கள். குப்தர்கள் காலத்துல பக்தி மார்க்கம் எழுச்சி பெறுச்சு. விஷ்ணு, சிவன், துர்கை, லக்ஷ்மி, பிராமன்னு பல கடவுள்கள் வழிபட்டாங்க. கடவுள்களுக்கு உருவ வழிபாடு வந்தது. மக்களுக்கு கடவுளை எளிமையா அணுகிற வாய்ப்பும் கிடைச்சது. இந்த காலத்துல தான் பிரம்மரையும் வழிபட்டிருக்காங்க. இந்த காலத்துல தான் வேதாந்த வழிபாடு முறைகள் சீர்திருத்தப்பட்டு எளிமையான வழியாக வந்தது. கோவில் கட்டி வழிபடுற முறையும் பரவலானது. பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் போன்ற முக்கியமான கடவுள்கள் இந்த காலத்துல தான் முக்கியத்துவம் பெற்றாங்க. இதனால தான் இன்றைக்கும் இந்தியாவுல பல கோவில்கள் பக்தி மார்க்கத்தின் முக்கிய மையமாக இருக்கு. பகுதி 5: யுவான் சுவாங்கின் பயணம், இந்தியாவில் செல்வம் குறித்த பார்வை. கிபி 639ல சீன பயணி யுவான் சுவாங் தன்னோட 600க்கும் மேற்பட்ட பௌத்த நூல்களோட இந்தியாவிற்கு வந்தார். காஷ்மீர், பஞ்சாப், மதுரா, பியாரகை, வாரணாசி, பாட்டலிபுத்திரம்னு பல இடங்களுக்கு பயணம் செய்கிறார் இவர். அவர் காஞ்சிபுரத்திற்கு போயிட்டு அங்க இருந்து வாதாபியில இரண்டாம் புலிகேசியை சந்திச்சார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்திய மக்கள் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் செல்வந்தர்களாகவும் வாழ்ந்தார்கள். நிலங்கள் செழிப்பாக இருந்தன அப்படின்னு சொல்லியிருக்கார். அவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு இருக்கான்னு உங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க பார்க்கலாம். இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, யுவான் சுவாங் ஹர்ஷ்வர்தனரின் அரசவையில ஒரு மாபெரும் பௌத்த மகாநாட்டிலும் கலந்து கொண்டுள்ளார். பகுதி 6: குப்தர்களுக்கு பின் ஹர்ஷரின் மாபெரும் சாம்ராஜ்யம். குப்த பேரரசு வீழ்ச்சி அடைஞ்சதற்கு அப்புறம் வட இந்தியாவுல ஒரு அரசியல் வெற்றிடம் உருவாச்சு. அப்போ வட இந்தியாவை முழுவதுமா ஒருங்கிணைச்ச ஒரு மாபெரும் அரசர் வந்தார். அவர்தான் ஹர்ஷ்வர்தனார்.
ஹர்ஷர் ஒரு சிறந்த நிர்வாகி மட்டுமில்லை, ஒரு மாபெரும் கவிஞரும் நாடக ஆசிரியரும் கூட. அவர் தன்னோட மக்கள் நலனுக்காகவும் கல்விக்காகவும் நிறைந்த செய்திருக்கார். அவருடைய ஆளுகைக்கு கீழே கவிஞர் பாணபட்டார் போன்ற அறிஞர்கள் இருந்திருக்காங்க. தெற்கே இரண்டாம் புலிகேசியோட சண்டையிட்டார். ஆனா வட இந்தியாவை ஒரு பலமான சக்தியாகவே வச்சிருந்தார். ஆனா ஏன் இந்த பொற்காலம் நீடிக்கல? யுவாங் சுவாங் சொன்ன அந்த செல்வ செழிப்பும் ஒழுக்கமும் நாலந்தா பல்கலைக்கழகமும் ஏன் மறைஞ்சு போச்சு? உங்களோட காரணத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. பகுதி 7: பொற்காலத்தின் முடிவு மற்றும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். குப்தர்களின் வீழ்ச்சிக்கு பின், ஹர்ஷரின் மறைவுக்கு பின் அரசியல் ஒற்றுமை சிதைந்தது. பலம் வாய்ந்த வெளிநாட்டு படைகள், பிராந்திய அரசுகளின் போட்டி என பல காரணங்களால் இந்தியா மீண்டும் பல பகுதிகளாக பிரிந்தது. இந்த பொற்காலம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒரு தேசத்தோட உண்மையான பலம் வெறும் பணத்துல இல்ல, அதோட கல்வியில இருக்கு, அறிவியல்ல இருக்கு, முக்கியமா இலக்கியத்துல இருக்கு. நாலந்தா போன்ற கல்வி நிறுவனங்களை, காளிதாசரின் கவிதைகளை, ஆரியபாட்டாவின் அறிவியலை நாம் போற்றி பாதுகாக்கணும். நிறைவுரை. இந்திய வரலாற்றின் இந்த மாபெரும் சகாப்தத்தை பற்றி உங்களோட கருத்து என்ன? இந்த பொற்காலத்தை பத்தி நீங்க புதுசா தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம KTR groups YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வரலாற்று பக்கத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.